லாபஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. உங்க ராசி அதிபன் யாரு? சனி. சனிக்கு சுக்கிரன் நட்பா பகையா? நட்பு கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of five and ten, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அதிபன் அவன் தான். தொழில் ஸ்தானம், அதுக்கும் அதிபன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். செவ்வாயை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனிக்கு பகை கிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன். அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லாபஸ்தானத்துல என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்துவாங்க அப்படின்னா பாவத்துல சனி. சனி இளைய சகோதர தைரியஸ்தானத்துல. அப்ப சனி சகாய சனியா இருக்கார். சகாய சனி என்ன பண்ண போறாரு? டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அவர் மேல குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை இல்லை. ஆனாலும் சகாய சனி குருனோட பார்வை இருக்கணுன்ற நெசசிட்டியே கிடையாது. சகாய சனி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு சகாயங்கள், ஹெல்ப் அப்படின்றத கொடுக்க போறார். ஓகேங்களா? ஸோ இதுவும் சனியும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய பொசிஷன் தான். மாதிரி டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக குருவாக இருப்பார். ரோக குரு என்ன பண்ணுவார்? ரோக குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பார். பொதுவாக ரோகஸ்தான் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்க குரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் இல்லாத ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு லைஃப், இதை தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். பட் வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, என்னங்க பண்ணுவாரு அப்படின்னா இந்த லாபஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கோ, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா நாலு பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. உங்க ராசி அதிபன் யாரு? சனி. சனிக்கு சுக்கிரன் நட்பா பகையா? நட்பு கிரகம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of five and ten, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம், அதுக்கும் அதிபன் அவன் தான். தொழில் ஸ்தானம் அதுக்கும் அதிபன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனிக்கு பகை கிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நான்கு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன். அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லாபஸ்தானத்துல என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்துவாங்க அப்படின்னா இந்த பதினோராம் பாவம் அப்படின்றத உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆஹ் மகர ராசி அன்பர்களுக்கு பண வழி, பல வழியில பண நடமாட்டம், பல வழியில வசதி வாய்ப்பு, பல வழியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு மணி ஃப்ளோ அப்படின்னு இருந்துட்டே இருக்கும். என்னங்க நீங்க வேற, ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பண நடமாட்டம் வரலைங்க அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. ஸ்டில் டூ இயர்ஸ் இருக்குது. அதுக்கும் மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கா, தசநாதன் நல்லா இருக்கானா அதுவும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, எல்லோ வயசு மகர ராசி அன்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. எதில்? லவ் பண்ணுறதுல ஆ நிறைய பேர் லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த லவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணமாக இருப்பாங்க லவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். டே மச்சான் அந்த பிள்ளை பாருடா, அந்த பிள்ளை உன்னை பார்த்துட்டே போகுதுடா, அந்த பிள்ளை பாரு நல்லா இருக்குல்லடா அப்படின்ற மாதிரி எதையாவது ஒன்று தூண்டி எதையாவது ஒன்று பண்ணி உங்களை லவ் பண்ண வச்சு உங்களை எதையாவது ட்ராப் பண்ண பார்ப்பாங்க. அதுக்கும் மேலே அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா தூக்கி வந்து கல்யாணம் பண்ணுற கல்யாணம் பண்ணுறதுக்கும் உங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி சப்போர்ட் பண்ணி ஃபேமிலியில் கான்ஃப்ளிக்ட்ஸ் வரதுக்கும் ஃப்ரெண்ட்ஸே காரணமாக இருப்பாங்க. இது இளம் வயசு மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தானாங்க அப்படின்னா கிடையாதுங்க. ஒரு மத்தியம வயசு மகர ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகிறதுக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. ஒரு அஃபேருக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. ஆக இந்த ஃப்ரெண்ட்ஸ்னால நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் டீவியேட் ஆகிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்னங்க, ஃப்ரெண்ட்ஸை கண்டினியூ பண்ணுறதா இல்லை என்ன பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணிடலாமா, இதெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பட் இந்த காலகட்டம் இந்த கன்ஜங்ஷன் ஃப்ரெண்ட்ஸ்னால ஒரு சிற்றின்பம், ஃப்ரெண்ட்ஸ்னால ஒரு பிரச்சனை அதையும் கொடுக்கும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த கன்ஜங்ஷன் இந்த மாதிரி இம்பேக்டை கொடுக்குது. மற்ற பிளானட்ரி பொசிஷன்லாம் சாதகமாக இருக்கா அப்படின்னா ரெண்டுல ராகு. ரெண்டு அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு அப்படின்னா அதுல கொஞ்சம் இம்பேக்ட் வருமே, பெருசாக யோசிக்க வேண்டாம். காசு, பணம், வசதி அதெல்லாம் நல்லா வரும். ஆஹ் நம்மளுக்கு வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. ஸோ குரு குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அவரோட பார்வை ஒரு மேலே இருக்குது அப்படின் போது நம்மளுக்கு காசு, வசதி, குடும்பத்தில் சில பல குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா கூட நம்ம அலசி ஆராய்ஞ்சு அந்த குழப்பங்களை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றது நம்ம முடிவு எடுப்போம், முயற்சி பண்ணுவோம், சக்ஸஸாக ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவத்தில் சனி. சனி இளைய சகோதர தைரியஸ்தானத்தில். அப்போ சனி சகாய சனியாக இருக்கார். சகாய சனி என்ன பண்ண போறாரு? டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அவர் மேலே குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இல்லை. ஆனாலும் சகாய சனி குருனோட பார்வை இருக்கணுன்ற நெசசிட்டியே கிடையாது. சகாய சனி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு சகாயங்கள், ஹெல்ப்பு அப்படின்றத கொடுக்க போறார். ஓகேங்களா? ஸோ இதுவும் சனியும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய பொசிஷனில் தான் இருக்கான். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் கலத்திர குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார். கலஸ்திர குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்மளோட லைஃப் பார்ட்னருக்கும் நமக்கும், நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி, ஒரு மனமுட்டம், லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை பெரிய லெவலில் நீங்கள் அதிகப்படுத்தாமல் சைலண்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறது, என்ன சொன்னாலும் ஆமாசாமி போட்டுடுறது. பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் நீ சொன்னால் கரெக்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் தலையை அசைச்சிட்டு ஆமோதிச்சு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக குருவாக இருப்பார். ரோக குரு என்ன பண்ணுவார்? ரோக குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பார். பொதுவாக ரோகஸ்தான் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்க குரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் இல்லாத ஒரு சூழ்நிலை, நம்மளுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு லைஃப், இதை தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். பட் வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, என்னங்க பண்ணுவார் அப்படின்னா கடனெல்லாம் நீங்கள் அடைக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னு அடைப்பீங்க. நம்மளுக்கு தனிநபர் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு பேங்க்ல லோன் போட்டு அந்த தனிநபர் கடனை அடைச்சிடுவீங்க. பேங்க்ல லோன் கொடுக்கும்போது அவன் சொல்லுவான், நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் தான் கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்ச ரூபாய் உங்களுக்கு பேங்க்ல எலிஜிபிலிட்டி இருக்குங்கன்னா ஓகேங்க, ரெண்டு லட்ச ரூபாய் கடன் அமைச்சிட்டு மீதி மூணு லட்ச ரூபாய் நம்ம என்ன பண்ணலாம், வாங்கி வீட்டுக்கு ஏதாவது வாங்கலாம், வீட்டையை டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்லாம் தோணும். நீங்கள் செய்யறதுனா செய்யலாம், திருப்பி கட்டுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லை, தாராளமாக வாங்கிக்கலாம். கேட்குற இடம்லாம் கடன் கிடைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க. அது எப்பயுமே நம்ம வந்து இந்த லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்ஜங்ஷன் நிறைய நல்லது செய்யுது அப்படின்னாலும் இந்த கன்ஜங்ஷன் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் நம்ம பெரிய லெவலில் கடன் வாங்கிட்டா நம்ம திருப்பி கட்டணும்ல, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி கட்டணும்ல, அதனால் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். தேவையான அளவுக்கு கடன் வாங்குங்க. அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது எப்பயுமே வேண்டாம், யாருக்குமே வேண்டாம், எந்த ராசிக்குமே வேண்டாம். சரி, எட்டுல கேது, அஷ்டமத்து கேது. அஷ்டமத்து கேது ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர் கொடுப்பார். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குது, சம் சார்ட் ஆஃப் டிஸார்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மன ரீதியான குழப்பங்கள் கொடுப்பார். சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்குது அப்படின்னா இந்த அஷ்டமத்து கேதுனால பெரிய இம்பேக்ட் கிடையாது. ஆனால் சுய ஜாதகத்துலேயே கேது தசைங்க, கேது சுய ஜாதகத்துலேயே அஷ்டமத்தில் இருக்கா அப்படின்னா நம்மளுக்கு மன ரீதியான குழப்பங்களும் எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷனும் ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் சுய ஜாதகத்தில் நல்ல தசை இருக்குது அப்படின்னா நீங்கள் கேதுவை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் எப்பயுமே வந்து பாருங்கள், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஹோட்டல் ஃபுட்டு, தண்ணி கச்சா முச்சான்னு குடிக்கிறது, வெளியே போகிறோம் பெருசாக தண்ணி இல்லைங்க, நாங்கள் குட்டையில் குடிக்கிறோம் குளிக்கிறோம், அதே மாதிரி இந்த ஏரியில் குளிக்கிறோம், கிணத்துல குளிக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. தண்ணி குடிக்கிறதுலாம் கூட கொஞ்சம் நல்ல தண்ணியாக பிஸ்லரி வாட்டலாக அப்படி கிடைக்கல அப்படின்னா நல்ல சுத்தமான சுத்தகரிக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி இல்லைன்னா வந்து கொதிக்க வச்சு குடிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. இது எப்போ வரைக்கும்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கடைசி வரைக்குமே நம்ம வந்து ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எட்டு கேது வந்து நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸை கொண்டு வர பார்ப்பான். அப்போ இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரக்கூடாது அப்படின்னா இன்ஃபெக்ஷன் எதில் வருது? மேக்ஸிமம் வந்து தண்ணி, ஃபுட்டு, சுவாசிக்கிற காற்று. சுவாசிக்கிற காற்றை நம்மளால் சுத்தப்படுத்த முடியாது இல்லையா? நம்ம வெளியே போனால் சுவாசிச்சு தான் ஆகணும். தண்ணியெல்லாம் குடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து குடிங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா சென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.